அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் இன்று நான் பார்க்க இருக்கக்கூடிய அழகான ஒரு ஹதீஸ், நீங்களும் நானும் கண்டிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய முக்கியத்துவம் வாய்ந்த ஹதீஸ். காரணம் என்னவென்றால், இதிலே சொல்லப்படக்கூடிய செய்தி இந்த உலகத்தோடு முடிவு பெறக்கூடியது அல்ல, இந்த உலகத்துக்கு மட்டுமானது அல்ல. நாம் இந்த உலக வாழ்க்கையின் லட்சியமாக எதை கொண்டுள்ளோமோ, நம்முடைய வாழ்வினுடைய முடிவில் எது கிடைத்து அதன் பலனாக நாளை மறுமையிலே உயர்தரமான சொர்க்கத்தை அனுபவிக்க நாம் துடித்து கொண்டிருக்கிறோமோ, அதை பெற்றுத்தரக்கூடிய வழியை பூமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அன்பு பெருமக்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தில் வந்து ஒரு நாள் இப்படி கேட்கிறார்கள், பாருங்கள். அலா உனப்பிஉக்கும் பி அஹ்லில் ஜன்னா. அன்பு தோழர்களே, சொர்க்கவாதி யார் என்று உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா? சொர்க்கத்திற்கு தகுதியானவர் யார் என்று உங்களுக்கு நான் அடையாளப்படுத்தட்டுமா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், அவசியம் சொல்லுங்கள் நாயகமே, சொர்க்கவாதிகள் யார், அவர்களின் தன்மை என்ன, அவர்களின் அடையாளங்கள் என்ன, நாங்கள் தெரிந்து கொண்டால் நாங்களும் சொர்க்கத்திற்கு தகுதி உள்ளவராக எங்களை மாற்றிக்கொள்வோமே என்ற எண்ணத்தில் தான் அவர்கள் கேட்கிறார்கள். நாமும் அதே எண்ணத்தில் இந்த ஹதீதை உள்வாங்குவோம், கேட்போம். நாமும் இந்த புனித ரமதானில் இந்த பண்பை வளர்த்து கொள்வதற்கு முயற்சிப்போம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு தஈஃபின் முத்தலஈஃபின், ஒவ்வொரு பலவீனமான மனிதர், பிறரால் பலவீனமாக கருதப்படக்கூடியவர். ஒரு ஹதீதிலே வந்திருக்கிறது, வேறொரு அறிவிப்பிலே ஹுமுல் துஅஃபாஉ வல் மத்லூமூன், பலவீனமானவர்கள், அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள், இவர்கள்தான் சொர்க்கத்திற்கு உரியவர்கள், சொர்க்கவாதிகள் என்று பூமியிலேயே அடையாளப்படுத்தப்படுவதற்கு தகுதியானவர்கள். நாம் உலக வாழ்க்கையிலே பலரை பார்த்து, வெளிரங்கத்தை பார்த்து நமக்கு நாமே அவர்களை ஒரு முத்திரை குத்திக் கொள்கிறோம். பலவீனமானவர்கள் அவர்களுடைய அந்த அந்தஸ்தை கருத்தில் கொண்டு, அவர்களுடைய தகுதியை பார்த்து சமூகம் ஓரம் கட்டி வைக்கிறது. ஆனால் பூமான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பலவீனமானவர்கள் என்ற காரணத்தினால், உடலால், பொருளால், அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய திறமையினால், ஆளுமை பண்பு இல்லை என்பதினால், பலவீனமானவர் என்ற ஒற்றை காரணத்திற்காக மக்கள், சமூகம் வேண்டுமானாலும் அவரை ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் அல்லாஹ் அவருக்கு தரக்கூடிய வெகுமதி என்னவென்றால் சொர்க்கத்தை அவருக்கு பரிசாக்குகிறான். ரசூலுல்லாஹ் தொடர்ந்து இப்படின்னு சொன்னாங்க, வேறு சில அறிவிப்புகளிலே வந்திருக்கிறது, மனிதர்களின் பார்வையில் வேண்டுமானாலும் அவர் பலவீனமாக தெரியலாம். லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹ், அல்லாஹ்விடத்தில் இந்த காரியம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சத்தியமிட்டு சொன்னால் அவர் செய்த சத்தியத்தை நிறைவேற்ற அல்லாஹ்வே இறங்கி வருவான். அவர் செய்த சத்தியத்தை காப்பாற்ற அல்லாஹ்வே உறுதி எடுத்துக்கொள்வான். அவ்வளவு பவர்ஃபுல்லான மனிதர் அவர் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வேறு சில அறிவிப்புகளிலே வந்திருக்கிறது, சொர்க்கவாதியின் அடையாளத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, நளினமானவர், எதையுமே சாஃப்டா டீல் பண்ணுவார், அவரிடத்திலே கடினத்தன்மை இருக்காது, எதையுமே இலகுவான முறையில் அணுகுவார், இலகுவான முறையை அவர் கையாளுவார் என்றும் சில அறிவிப்புகளிலே வந்திருக்கிறது. இப்போ ஆக மொத்தத்தில் வெளிரங்கத்தில் பலவீனமாக தெரியக்கூடிய எத்தனையோ நபர்கள் அல்லாஹுவின் சன்னிதானத்திலே அவர்களுடைய உயர்வு மகத்துவமானது, மகத்தானது என்பதை நாம் இந்த ஹதீதிலிருந்து புரிகிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சபையில் அமர்ந்திருக்கிற பொழுது, புகாரி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது, ஒரு சஹாபி தோழர் கடந்து போகிறார். அவரை பற்றி அந்த சபையிலே இருந்த ஒருவரிடத்திலே கேட்டார்கள், மா ரஅயுக ஃபி ஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன, இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த மனிதர் சொன்னார், இவரா, இவர் சமுதாயத்திலே ஒரு அந்தஸ்து மிக்கவர், இவர் பேச்சை எல்லோரும் கேட்பார்கள், இவர் போய் ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை கேட்டாலோ அல்லது ஒரு மாப்பிள்ளைக்கு பெண் கேட்டாலோ இவர் காரணத்துக்காக வேண்டியே அந்த பேச்சு ஏற்றுக்கொள்ளப்படும். இவர் ஒரு விஷயத்திலே சாட்சி சொன்னால் அந்த சாட்சியை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அவ்வளவு அங்கீகாரம் மிக்க மனிதர், அவ்வளவு அந்தஸ்து மிக்க மனிதர். அப்படியா, சரி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அமைதியாக இருந்துவிட்டு கொஞ்ச நேரம் கழிஞ்சி அதே பாதையில் வேறொரு மனிதர், வேறொரு சஹாபி தோழர் அங்கே கடந்து போகிறார். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போன்ற ஒரு கேள்வி, மா ரஅயுக ஃபி ஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி, இன்னாரை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்று கேட்டார்கள். உடனே அவர் சொன்னார், இவர் ஒன்றும் சமுதாயத்தில் ஒன்றும் அங்கீகாரம் பெற்ற மனிதரெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் சொல்கிற மாதிரி உண்டான பெரிய அந்தஸ்தும் இவருக்கு இல்லை. இவர் போய் எங்கேயாவது சாட்சி சொன்னால் அந்த சாட்சியையும் பெருசாக அவங்க கண்டுக்க மாட்டாங்க. இவர் போய் ஒருத்தருக்கு வக்காலத்து வாங்கினா அதுவும் பெருசாக காது கொடுத்து கேட்கப்படாது. இவர் எங்கேயாவது போய் யாருக்காவது வரன் தேடினால், பொன் கேட்டால், மாப்பிள்ளை கேட்டால் அதெல்லாம் உதாசீனப்படுத்திடுவாங்க, தள்ளி விட்டுருவாங்க. சுருக்கமாக சொன்னால் சமுதாயத்தில் பார்க்கப்படும் அளவிற்கு உண்டான ஒரு மனிதர் எல்லாம் இல்லை இவர் அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு இப்பொழுது ஒரு செய்தி சொன்னார்கள். வெளிரங்கத்தில் சிலருடைய தோற்றத்தை வைத்து, சிலருடைய அந்தஸ்தை வைத்து சமூகம் ஒரு மதிப்பீடை கொடுக்கிறது. ஆனால் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கொடுக்கிற மதிப்பீடை பாருங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முதல் நீங்கள் அபிப்பிராயம் சொன்ன மனிதர்கள் இந்த பூமி முழுக்க இருப்பதை விட ரெண்டாவது ஒரு மனிதரை பற்றி சொன்னீர்களே, சமுதாயத்திலே பெரிய மதிப்பு அந்தஸ்துலாம் இல்லைன்னு சொல்லி, அந்த மனிதர்கள் இந்த பூமி முழுக்க இருப்பதை நான் ஆசைப்படுகிறேன், விரும்புகிறேன். காரணம், அப்படியான மனிதர்களின் வாக்கு, அவர்களின் வார்த்தைக்கு அல்லாஹ் எவ்வளவு தூரம் மதிப்பளிப்பான் என்றால், லவ் அக்ஸம அலல்லாஹி லபர்ரா, அவர்கள் சத்தியமிட்டு இந்த காரியம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் அதை நிறைவேற்ற தயாராகி விடுவான். வெளிரங்கத்தில் பலவீனமாக பார்த்து நீங்கள் வந்து லேஸ் மாசா எடை போட்டுறாதீங்க. அவங்களுடைய வார்த்தை வெயிட்டானது, அவங்களுடைய அந்த சத்தியம், அந்த சத்தியத்தை நிறைவேற்ற அல்லாஹ் தயாராக இருப்பான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனஸ் இப்னு நதுர் அப்படின்னு ஒரு சஹாபி, அவர்களுடைய சகோதரி ருபைய பின்த் நதுர், இந்த அம்மா என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, அன்சாரி குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணினுடைய பல்லை உடைத்து விட்டார்கள். ஏதோ பேச்சு வாக்கில் கை வச்சதோ அல்லது எப்படியோ கைப்பட்டு பல் உடைந்து விட்டது. இப்போ அந்த குடும்பத்துக்காரங்க ரசூலுல்லாஹ் இந்த விஷயத்தை கொண்டு வர்றாங்க. எங்கள் குடும்பத்தில் உள்ள எங்கள் வீட்டு பிள்ளைய இந்த அம்மா ருபைய பின்த் நதுர் பல்ல உடைச்சிருச்சு, இதுக்கு என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைக்கு கை, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான் அல்லவா, அந்த மாதிரி பல்லுக்கு பல்ல பதிலுக்கு உடைச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பெண்ணினுடைய சகோதரர் அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய சகோதரியின் பல் உடைக்கப்படக்கூடாது. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இப்போ அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வேதம் அதுதானே சொல்லுது, வஸ்ஸின்ன பிஸ்ஸின்னி, பல்லுக்கு பல் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. ஹஜ்ரத் அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு சொன்னாங்க, வல்லாஹி, அல்லாஹ் மீ சத்தியமாக, லா துக்ஸிரு லா துக்ஸிரு, அல்லாஹ் மீ சத்தியமாக என் சகோதரியின் பல் உடைக்கப்படக்கூடாது. இவங்க சொன்னது குர்ஆனுக்கோ அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வார்த்தைக்கோ எதிராக கற்பனை கட்டி எதிராக பேச வேண்டும் என்ற எண்ணத்தில் சொல்லலை. அவங்க எந்த நினைப்பில் ரசூல்லாட்ட முறையிடுறாங்கன்னு சொன்னால், இவ்வளவு தூரம் அழுத்தமாக ரசூல்லாட்ட பேசினா சம்பந்தப்பட்ட குடும்பத்துக்காரங்களை கூப்பிட்டு பேசி அவங்கள மன்னிக்க வச்சு அதுக்கு என்ன பரிகாரமோ என்ன இழப்பீடோ அதை கொடுத்துடலாம் அப்படின்ற எண்ணத்தை இவங்க பேசியிருக்காங்க. அப்படி இல்லையா மொத்தமாக மன்னிச்சு இந்த விஷயத்தை அப்படியே அவங்க விட்டுறலாம் அப்படின்ற எண்ணத்தில் இவங்க அழுத்தமாக அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. எனவே தான் சத்தியம் மட்டும் சொல்கிறாங்க, அல்லாஹ் மீ சத்தியமாக என்னுடைய தங்கச்சி என் சகோதரியுடைய பல்லு உடைக்கப்படக்கூடாது. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே கொஞ்ச நேரத்தில் இந்த வழக்கை கொண்டு வந்த அந்த குடும்பத்துக்காரங்க ரசூல்லாட்ட வந்து சொல்கிறாங்க, யார் ரசூல்லா, அந்த வழக்கிலேருந்து நாங்கள் பின் வாங்கிக்கிறோம், வாபஸ் வாங்கிக்கிறோம், நாங்கள் மன்னிச்சிட்டோம், அந்த அம்மாவை மன்னிச்சு விட்டுறோம், பெரிய பிரச்சனை இல்லை, இதை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஹதீஸ்ல வந்திருக்கிறது, இன்ன மின் இபாதில்லாஹி அப்தன், அல்லாஹ்வின் அடியார்களிலே சில அடிமைகள் இருக்கிறார்கள். லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரா, அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சத்தியம் செய்து இப்படித்தான் இது நடக்க வேண்டும், இந்த காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் தயாராகி விடுகிறான். அனஸ் இப்னு நதுர் சத்தியம் பண்ணி சொன்னார், என்னுடைய தங்கச்சியினுடைய பல்லு உடைக்கப்படக்கூடாது, என்னுடைய சகோதரியுடைய பல் உடைக்கப்படக்கூடாது என்று சத்தியம் செய்து சொன்னார். அந்த சத்தியத்தை அல்லாஹ்வே நிறைவேற்றான் பார்த்தீங்களா அப்படின்னு சல்லாசன் சொன்னாங்க. அப்போ சில மனிதர்களை வெளிரங்க தோற்றத்திலே பார்ப்போம், அவர்கள் பலகீனமாக இருப்பார்கள். தோற்றம் அது பங்கரை தோற்றமாக இருக்கும். அவங்களுடைய பேச்சுக்கு பெருசாக மதிப்பு இருக்காது, ஓரஞ்சாரத்தில் வசிப்பாங்க. ஆனால் அவர்களுடைய துவா பவர்ஃபுல்லாக இருக்கும். அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு மிகுந்த மரியாதையும் மதிப்பும் இருக்கும். எத்தனையோ இறை நேச செல்வர்கள், வலிமார்கள் தோற்றத்தில் பெரிதாக ஒன்றும் மதிக்கத்தகுந்த விதத்திலே இல்லை. சமுதாயத்தில் ஒரு ஓர நிலையில்தான் அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டு தள்ளப்பட்டிருந்தார்கள். ஆனால் அவர்களின் வார்த்தை எவ்வளவு தூரம் அல்லாஹ்வின் அரிசை தட்டியது என்பதை வரலாறு நடிகரும் நிறைய நிகழ்வுகள் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித் தரக்கூடிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, சொர்க்கவாதியின் முக்கியமான அடையாளம் என்னவென்றால் லயீஃப், பலவீனமானவர், பலவீனமானவர் என்று கருதப்படக்கூடிய மனிதர், மிருதுவானவர். இந்த தன்மைகள் எல்லாம் சொர்க்கவாதியின் அடையாளம் என்றார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசிப்போம், இந்த தன்மைகள் நம்மிடத்தில் இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செய்வோம். மிருதுத்தன்மை, எதையுமே இலகுவாக கையாளுதல், அதை இலகுவான முறையில் எந்த விஷயத்தையுமே எடுத்துக்கொள்ளுதல், இதுவெல்லாம் உயர்ந்த பண்பு என்பதை உள்வாங்கிக் கொண்டு எதிர்வரும் காலங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு யோசிப்போம், பின்பற்றுவோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.